கோல் வரையில வந்துட்டு. ஹலோ, ஓம் சொல்லுங்க. ஷாப்பிங் மால் போயிட்டீங்களே? வீடியோ கால் ஹாஃப் அன் ஹவர்ல அடிப்பீங்களே? நான் ஆன்சர் பண்றேன். என்ன? ஓ ஓ, எந்த 16 சைஸோ? 5 பவுன் சங்கிலியோ? 5 பவுன்ல ரெண்டோ? ஏன் ரெண்டு? எங்களுக்கு ஒன்று காணும். ஓ, ஷூ எல்லாமே அது அன்றைக்கு சைஸ்ல எடுத்து போட்டேன், அதுதானோ? ஆ, ஐஃபோனோ? ஐஃபோன் 16 ப்ரோவோ? ஏன் ரெண்டு அனுப்புறீங்க? ஒன்று தானே. ஒரு ஆளுக்கு அனுப்புறேன்னா ஒன்று தானே, ரெண்டு அனுப்புறீங்க? ஐயோ, உங்க நல்ல பெரிய மனசு உங்களுக்கு. ஆ சரி சரியா, சரி. நான் என்ன செய்யணும் இப்போ உங்களுக்கு? ஆ சரி சரியா. நீங்கள் லோக்கல் அக்கௌண்ட் நம்பர் தருவீங்களோ? சரி சரி, அப்போ நான் அதுக்கு காசு 50,000 ரூபா காணுமே. நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு. சரி, ஓகேயா. ஓகே ஓகே, பாய். நான் இன்றைக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஓ ஆ, ஃபோட்டோக்கள் அனுப்புறீங்களே? அனுப்புங்க, நான் பார்க்குறேன். ச்சே, என்ன வடிவான சங்குலி, இஞ்ச பேர் பாக்ஸ் செயின் போடக்கு. ஐஃபோன் 16 ப்ரோ ரெண்டு வடிவான ஷூவை பாஸ், என்ன பிராண்டட் போலடாக்கு. நல்ல உடுப்புகள். அக்கௌண்ட் நம்பர் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் காசை. சிண்டாசிட்ட குடுத்து விடுவோம். இன்றைக்கு என்னால் டவுன் போயிடாது. சிண்டாஸ், இங்க வாடா இருக்கா, இங்க வா. நான் ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஒன்று தரேன், உன் காசு தரேன். அதுக்கு ஒருக்கா ஒரு 50,000 காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க.
யாரு காசு போடுறான்னு தெரியல. 50,000 ரூபா போட்டுட்டான்னு சொல்றா. எங்க அம்மாவுக்கும் தெரியாது, யாருக்குன்னு தெரியல. ஓ செய்தாள் போல என்னன்னு தெரியல, பார்ப்போம். அது ஏக்கா, நீ சொன்ன மாதிரியே காசு போட்டுட்டேன்டி. இந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டுட்டேன்னு பாரு, ரிசிட்டா போடுறேன் பாரு. நாங்கள் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, நன்றிடா.
போறேன் என்ன?
டேய், அம்மாட்ட சொல்லாதேடா. இது நான் கடன் வாங்கினான். அம்மாட்ட சொல்லி கிளி விட்டுறாத செல்ல வேணா. தம்பி இல்ல.
யார்கிட்ட கடமை?
அப்படியே என் ஃப்ரெண்ட் புள்ளை ஒன்றுடா, அவள்கிட்ட தான் வாங்கினாடா.
அம்மா சொல்லாம இந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கானே.
அது ஒரு காலத்துல.
நான் தெரியும், எனக்கு தெரியும். போய் அம்மாட்ட, அம்மா என்ன கேட்டா?
அம்மாக்கு தெரியும். அந்த காசை பத்தி சொல்ல என்று சொல்ல எல்லாம் தான் அக்கா பிள்ளை இரவைக்கு கொத்துரோடி வாங்கி தருவேன்.
ஆ சரிங்க.
ஓகே. ஐயோ, காசு ஒரு 50,000 ரூபா போட்டு என்ன ஃபேஸ்புக்ல பிளாக் பண்ணிட்டுது. அடிக்கடி எடுக்குது. இல்லை, நம்பரும் வாங்காம விட்டுட்டான். இப்படி ஏமாந்துட்டனே. ஐயோ, நான் ஏமாந்துட்டேனா? அம்மாவுக்கு தெரிஞ்சா கொன்றுவாவே. இந்த சிண்டாசு குட்டங்கு வர அம்மாட்ட சொல்லி விட்டுருவான் போலடாக்கு. ஐயோ, புது ஐடியில இருந்து எல்லாம் வேற மெசேஜ் பண்ணி பாப்பா. ஒரு ஐடியா கிரியேட் பண்ணிட்டு அதுல இருந்து மெசேஜ் போடும். காட்டுதே இல்லை. அவங்களோட அக்கௌண்ட், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் காட்டுதே இல்லை. ஐயோ, நான் அம்மாட்ட செத்தேன். 50,000 ரூபா காசு.
என் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச காசு.
அக்கா, அடே வரட்டாண்டி, அவன் வடை சுடுற வரட்டான், சாப்பிடட்டாண்டி. வா வா. என்னடி?
எனக்கு வேணும், நான் புறா சாப்பிட்றேன்.
ஏண்டி?
எனக்கு பசிக்கல, நான் விட கொஞ்சம் தனியாக இருக்க விட.
ஏனடி, ஏன் ஒரு தனியா இருக்கிற வந்து?
ஒன்றும் இல்லை, நான் புறா சாப்பிட்றேன் போ.
ஏன்டி இப்படி இருக்கிற?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்னன்னு சொல்லண்டி.
நீ அம்மா சொல்ல மாட்டேங்க சத்தியமா?
இல்ல சொல்ல மாட்டேன், என்னன்னு சொல்லு. சத்தியமா சொல்ல மாட்டேன் சொல்லு.
என்ன கொண்டு சத்தியம்?
ஐயோ உன்னை கொண்டு சத்தியமா சொல்ல மாட்டேன் சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல என்ன?
நான் முடியும் அந்த காசு கொடுக்க சொன்னேன் இல்லையடா,
ஓ அது அந்த ஃப்ரெண்ட்ல ஏதோ ஒன்று சொன்ன கொடு போட்டு.
அது ஃப்ரெண்டுகிட்ட வாங்க இல்லையடா. அது வந்து வெளிநாட்டுல இருந்தடா, இந்த ஒரு ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட்ல இருந்தடா, ஒரு வெள்ளைக்காரி இந்த ஃபோட்டோ போட்டிருந்தடா. அவன் குடும்ப ஃபோட்டோ எல்லாம் போட்டிருந்தது. ஒரு வெள்ளைக்காரி, அவளோட மனுஷன், அவ ரெண்டு பிள்ளை எல்லாம் போட்டு எல்லாருமே வீடியோ கால் எல்லாம் என்னோட கதைச்சவியடா.
ம்
கதைச்சு போட்டு எனக்கு உடுப்பு, iPhone 16 Pro, shoe, மற்றது 5 பவுண்டில் சங்கிலி 2 எல்லாம் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டுடா, காசை போடுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு 50,000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டா இன்றைக்கு பின்னேறமே எங்களுக்கு வந்துருமான்னு சொல்லிச்சிருமாடா.
எல்லாம் அனுப்பி கொண்டு வந்து தந்துட்டாங்க.
அப்போ நான் அதான்டா ஓட்டிக்க முன்னாட்டு தந்து விட்டேன் நான்டா உண்டக்கு.
அதுதான் கொண்டு போய் போட்டேன் நான். யாருக்கும் ஃப்ரெண்டு கண்டு தான் சொன்னா போட்டேன்.
இல்லை, அதை போட்டு ஃபேஸ்புக்கில் ப்ளாக் பண்ணிட்டேன்டா.
இப்போ நான் இப்போ என்ன செய்ய போறா?
என்ன நான் அந்த நம்பர் அந்த ஐடியில் பார்க்கவே இல்லாமல் இருக்கடா தம்பி.
சரி அம்மா நான் என்ன பறந்துட்டா, நான் போய் போறேன் போ. இப்படி நீ என்ன செய்?
ஏய் அம்மான்ட்டு சத்தியமா அடே நான் எனக்கு சொல்கிறேன், இந்த ஃபோனில் ஃபேஸ்புக்கில் பார்ப்பேன் என்னடா.
இல்லைண்ணா என்ன செய்?
நான் இந்த ஃபோனில் உன் ஃபோனில் இருக்க பார்த்து சொல்லுண்டா அந்த ஐடியை.
எனக்கு தெரியும் இதை பத்தி நான் இப்போ என்ன சொல்றது? அவாட்ட போய் இப்போ சொல்றேன், இப்படி செஞ்சுட்டாலும் அம்மன் இந்த கல்யாணத்துக்கு வச்சிருந்த காசு போயிட்டு
தம்பி சொல்லாயடா, தம்பி சொல்லாடி, இப்போ சத்தியம் பண்ணி நீ என்ன கொண்டு சொல்லாதேடா,
கல்யாண வீட்டுக்கு வாங்கி கல்யாண வீட்டுக்கு சேர்த்த காசையும் கொடுத்துட்டு இருக்கிறியா?
சொல்லாதேடா, பயமா இருக்குடா.
என்ன எனக்கு தெரியாது அதை பத்தி.
சொல்லாடா, நான் கண்டுபிடிச்சு காசு வாங்கிடுவேன்டா.
என்னென்ன காசு வாங்க கண்டுபிடிச்சி அவன் ஆறுன்னு தெரியாம பிளாக் பண்ணிட்டேன்னு சொல்றான்.
அது இங்க இல்ல, இந்த லோக்கல் நம்பர்ல இருந்து ஒரு ஆள் கதைச்ச வேறடா, ஒரு ஆள் அங்கிள் ஒரு ஆள் கதைச்ச வேறடா, ஒரு மீசை வச்ச வேறடா, ஒரு கருப்பு, அவருக்கு பேர் ஏதோ அந்தோனியோ ஏதோ பேரடா, அவர்கிட்ட நம்பர் இருக்குடா, நான் அடிக்கிறேன்டா அவருக்கு.
இன்னும் சரி நான் போறேன். என்ன உனக்கு
நீ போடா, அம்மாட்ட சொல்லாடா தம்பி, சத்தியம் பண்ணிட்டு தம்பி சொன்னீன்னா கொன்றுவேன் நாயே.
உனக்கு இல்லை இது ஈஸியாக தானே இருக்கு. உனக்கு அம்மா நான் இதுல என்ன நான் வந்து உனக்கு தந்தோன்னு இருக்குண்ணா.
தம்பி நீ அம்மாட்ட நான் டீல் பண்ணி நான் காசு நான் ஒரு கிழமைக்கு எடுத்துருவேன் திருப்பி. அம்மாட்ட சொல்லிடா தம்பி.
சரி சொல்லல
தம்பி அக்கா சத்தியமா சொல்லக்கூடாது நீயா தம்பி சொன்னா செத்தாலும் உன்னோட கதைக்க மாட்டேன், சத்தியமா ஜென்மத்துக்கு உன்னோட கதைக்க மாட்டேன், நம்புறேன்.
சொல்லு சொல்லல. சரி நீ சொல்லலடி விடடி. சொல்லல சொல்லல விடு.
அம்மா பாக்குறா, அம்மா பாக்குறா,
வரட்டும் மழை சுட்டு வரட்டும்.
அவன் சொன்னாலும் சொல்லி இப்ப என்ன செய்யறது? அந்த அந்தோணி அவருக்கு அடிப்போம். ஐயோ அவர்கிட்ட நம்பர் ஓப்புல இருக்கா? என்ன செய்யறது? சம்பவம் நன்றாக கேட்டா நான் என்ன சொல்றது?
என்னடா போன் அடிக்குது? ஆறா சரி இந்த நேரத்தில் சரி ஆடுறா இது யூகே நம்பர்ல இருந்து எடுக்கிறாங்க இது.
ஹலோ.
ஓ ஹலோ, ஓ சொல்லுங்க. நான் நல்ல சுகம், நீங்க? எனக்கு சிந்தாஸ். Thanks. உங்களோட என்ன அலுவல்? அதுக்கு என்ன, எனக்கு வீடு ஒரு அக்கா தான் இருக்குது. நானும் அக்காவும் அம்மாவும் அப்பாவும். எனக்கு பெருசா ஒன்றும் தேவையில்லை. என்ன ஒரு ஐஃபோன் தான் வேணும். வேற என்ன, வேற ஒன்றும் தேவையில்லை. வேற நீங்க பார்சலா?
ஓ
ஐயா எப்போ போடுவீங்க? போட்டு விடுறேன். என்ன என்னடா அதுக்குள்ளே கொடுத்து விட்டாங்களே ஏன் போட்டு கொண்டு பார்சலு?
ஓ
என்னடா அதுக்குள்ளே அப்புறம் இப்போதான் காய்ச்சி, இப்போதான் ஒரு சொட்டு தான் இருக்கும், அதுக்குள்ளே எல்லாம் போட்டு காய்ச்சி போட்டு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டேறான். ஓமாடி என்னடி அது இந்த போன இருக்கா தான் ஐபோன் இருக்கா?
அது சார்ஜ் இல்லை, நான் போட்டோ எடுத்துட்டு சார்ஜ் இல்லாம கிடக்கு.
நீ இப்படிதான் உண்டா போனா கேட்டா சொல்லுவா. போரு நீ போரு, எனக்கு நாளைக்கு நாளைக்கு ஐபோன் வருது.
ஓ உங்களோட சித்தப்பா தானே வெளிநாட்டுல போன் அனுப்புறதுக்கு.
எனக்கு ஓ சித்தாப்பர் தான் அனுப்புறேன்னு சொன்னேன். உனக்கு ஒரு நாளைக்கு உனக்கு எடுத்துட்டு தான் காய்க்கணும் ஐபோனை.
உங்களோட தம்பி எடுக்கிற போன் யார் அனுப்புறது?
அது அதையும் உனக்கு
சொல்லு சொல்லு, அக்கா தானே சொல்லு, என்ன யார் அனுப்புற போன்?
அடி அந்த ஒரு பார்சல் ஒன்று தெரியுமாடி? அந்த அந்த ஒரு இதுலேருந்து வந்து ஃபேஸ்புக்லேருந்து அந்த இதுகளில் போட்டாங்க பார்சல். யார் ஒரு வெளிநாட்டுக்காரன் எனக்கு எடுத்தது வாட்ஸ்அப்பில் கொடுத்து இப்படி சொன்னது, என்ன உங்களோட தம்பி என்று இப்படிலாம் சொல்லி காய்ச்சது.
ஆ அச்சோ. ஓ
காய்ச்சி அவர் நல்ல மாதிரி காய்ச்சாரு.
ஆ
காய்ச்சிட்டு பார்த்தா இந்த எனக்கு இப்படி நாங்கள் என்ன வேணுமென்னு கேட்டேன். நான் சொன்னேன் இப்படி தான் எனக்கு வேற ஒன்றும் ஆசை இல்லை.
ஐபோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பாங்களே.
அப்படித்தான் அப்படித்தான்.
10 பவுண்டு சங்கிலியில போட்டு போட்டுருப்பாங்களே.
ஓமடி என்னடி உனக்கு தெரிஞ்சு?
அங்கால ஷூ இந்த ஷர்ட் இந்த சைஸ் எல்லாம் கட்டிருப்பாங்களே.
ஓட்டி ஓமடி என்னடி
ஏர்போர்ட்ல வச்சு பார்சல் அனுப்புறதெல்லாம் கொடுத்து விடுறதெல்லாம் போட்டிருப்பாங்களே.
அடி என்னடி நீ இப்படி சொல் என்னடி?
எடா செம்மறி விடிய அவ்வளவு நேரம் அதுல இந்த இந்த இடத்துல நான் குந்தி இருந்து சொன்னேன். நான் 50,000 ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்டு மூதேவி, நீ திருப்பி நீ அங்க போய் விடுவ. அடே தம்பி நம்பாதேடா, இவங்கள ஒரு கள்ள கும்பலடா தம்பி. சொல்றத கேளுடா, ஏமாறாங்க கூட. நான் ஏமாந்த வரைக்கும் காணும்டா தம்பி. 50,000 காசு கொடுத்து ஏமாந்துட்டேன்டா. நீ தானடா கொண்டு போட்ட நீ.
ஓமடி
அடே இவங்க இப்படித்தான்டா, வெளிநாட்டு இருந்து ஒண்ணு சரியா, இது வெளிநாட்டுக்காரன் உள்நாட்டுக்காரன்னு தெரியாது.
அது
இது யாரோ ஒரு கும்பல் வந்து என்ன செய்யும்னு சொன்னா நீ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கெல்லாம் சொல்லி வை. இப்ப இந்த ஆக்களை வந்து ஃபேஸ்புக்ல எல்லாம் அந்த அப்பாவி மாதிரி மூஞ்சிட்ட ப்ரொஃபைல் வச்சிருக்கிற ஆக்கள் எல்லாரையும் தேடி பிடிச்சிரும். வாட்ஸ்அப்ல நைஸா நம்பர்களை எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு மாத்தி குத்தி போட்டு நம்பரை பிடிச்சிட்டு நாங்களும் ப்ரொஃபைலை காட்டி தான் அதையும் பிடிச்சிருவாங்க. அதை பிடிச்சிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, தங்களுக்கு தங்கச்சி இல்ல, தம்பி இல்ல, அண்ணா இல்ல, உங்களை நான் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு ஐபோன் வேணுமா, உங்களுக்கு சங்கிலி வேணுமா, உங்களுக்கு காப்பு வேணுமா, அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டு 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 உங்களுக்கு எல்லாம் அனுப்புற இந்த பாசல் எல்லாம் போட்டோ போட்டோவே தள்ளுவாங்க. வாட்ஸ்அப்ல இதுல எல்லாம் போட்டோக்கள் வரும்.
நான் காய்ச்ச உடனே
அதை சொல்றீங்க எல்லாம் வரும். எல்லாம் வந்த பிறகு ஒற்று கிழமை வரையும் நல்லா கதைப்பின சரியோ. ஒற்று கிழமையால ஆராச்சும் வெளிநாட்டுல இருக்கிறவன் காசை வந்து என்வலப்புக்குள்ள வச்சு போடுவானா? அறிவு கட்டத்தனமா இருக்கிறான். காசை உண்டு நீ அக்கௌண்ட் நம்பரை தாரன்னு கேட்டு பாரு, கட் பண்ணி உன்னை பிளாக் பண்ணிடுவான். ஏன்னா காசை போடுறவர் அக்கௌண்ட் நம்பருக்கு போட வேண்டியதானே, அது என்னதுக்கு என்வலப்புக்குள்ள வச்சு அனுப்புறது பாரு. அப்ப அது ஒரு ஃபேக். அப்ப இதால என்ன செய்யறாங்களா, இப்படித்தான் ஆசை காட்டுறாங்களா. உங்களுக்கு நாங்க உங்களை எனக்கு பார்க்க நல்ல பாவமா இருக்கு, தம்பியா இருக்கு, தங்கச்சியா இருக்கு, உங்களுக்கு நாங்க 5 பவுன் சங்கிலி அனுப்புறோம், உங்களுக்கு ஐபோன் அனுப்புறோம், உங்களுக்கு அதை அனுப்புறோம் இதை அனுப்புறோம்னு சொல்லி ஏமாத்துறாங்க.
எனக்கு ஆசையை காட்டி விட்டாங்கண்ணே. ம்
நான் ஏமாந்தது காணும். இப்ப நான் இந்த 50,000 ரூபாய்க்கு வழி தெரியாம நிக்கிறேன். இப்பதான் அந்த ஃபேஸ்புக் ஐடியில அந்த மனுஷன் சொல்லியிருக்க, அந்த யாரோ ஒருத்தர் உள்ளூர்காரன் போட்டோ போட்டு ஏமாத்துறாங்களா. அந்த ஆள் இப்ப என்னோட கட்சி அந்த ஆள் தான் காசு தரத நிக்குது எனக்கு இப்ப. ஏன்னா காசு வந்தா சரி, வந்தாலே தங்கச்சி நான் ஃபேஸ்புக்ல பிடிச்சி இப்படி ஏமாட்டுக்காரர்னு சொல்லி போஸ்டர் போட்டுட்டேன்.
ஆ
அப்ப அந்த ஆள் எனக்கு இப்ப சொல்லி, தங்கச்சி அதை எங்கட குடும்பம் போட்டோ நீங்க போட்டோ எல்லாம் அடுங்கோ, நான் உங்களோட காசு நான் தான், நான் இதுக்கு மேல சம்மந்தம் இல்லை தங்கச்சி, இது என் குடும்பமான போது யாரோ ஒருத்தர் எனக்கு 50,000 தரேன்னு சொல்லிட்டார். வந்தது வரைக்கும் நான் எடுத்துடுறேன். அது எனக்கு தெரியாது, அது உண்மை போய் எனக்கு தெரியாடா. ஆனா சொல்றேன், நீ ஏமாந்துடாத, அம்மாட்ட சொல்லுவேன். அப்புறம் நான் இவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ம் சரி.
என்னமோ செய்துதான் இவ்வளவுதான் சொல்லுவேன்.
இவளுக்கு பொறாமையா இருக்கும். இவள் சரி, இவளுக்கு பொறாமையா இருக்கும். இவள் லூசி கிடக்குறாள், அவள் என்ன சொல்றாள் அதை கிடக்கட்டும். ஹலோ, ஓ சிந்தாசம். ஆ சரி சரி, நான் இப்போ அக்கௌண்ட் நம்பரை போட்டு விட்றேன். என்ன காசு 60,000 காசு அனுப்புவோம், போட்டு விடுவோம். இந்த 60,000 போட்டுட்டா போட்டு விடுவோம். ஒட்டே பார்சல் வந்துட்டு வருவே இல்லை, அதான் தான் இருக்கும் போல. ஆறு பாப்போம். இப்படியே 6 மணிக்கு வரேன்னு சொன்னது பார்சல். ஒருத்தர் அது முன் வீட்டுக்காரராக இருக்கும். என்னடா சரி பார்சலை எங்க? சரி என்ன சரி வந்து கொஞ்சம் நேரம் பார்ப்போம் இருந்து. என்னடா நேற்றுலேருந்து பார்சலை காணல, வருவாங்களோ தெரியலையே. ஓமடி
என்னடா விடிய காலம் முதல்ல வந்து கொஞ்சம் கொண்டு நிக்கிற
இல்லடி இதில் இருக்கிறேன்டி சும்மா இல்லை. என்ன ஓ அடி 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 அக்கா ஒன்று சொல்லிட்டாடி, எனக்கு தெய்வமாக பார்க்குறேன்டி, ஒன்று சொல்லிட்டாடி.
தேத்தனை குடிச்சிட்டியே? என்னடா உதிர முந்தி கொண்டிருக்கிற? என்னடா
60,000 காசு எடுத்துதாடி, 60,000 காசு இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிடி பார்சல் உண்டு.
60,000 ரூபா இது நேற்று காய்ச்சி ஒன்று அதோ என்ற கடவுளே.
ஓ
அடே நான் சொன்னா இல்லடா, அது ஒரு கள்ள கும்பல் இதுல காசை போட்டுக்கிட்டு விட்டுறான்னு சொன்னான்னு இல்லடா.
என்ன அடி உண்ட கதையும் கேட்காம
இதுக்குத்தான் நீ பேங்க்ல ஆன்லைன் டிரான்ஸ்பர் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். நான் போன இந்த யாருக்கும் இப்படித்தான் பெட்டியலுக்கும் போடுறியோ, 5000 10,000 ரீலோட்டில் போடுறியோ சரியா? நீ அங்க பேசுற வேலை அந்த வேலை கிடையாது, அங்க வேலைக்கு போய் காசு உண்டு வயசுக்கு உழைக்கிறது அந்த மனசு உழைக்கிறது நான் தரையெல்லாம் சேர்த்து கொடுக்குற போல நல்லா என்ன.
நல்லடி சொல்லாரி அம்மாட்ட சொல்லாரி, ஒன்றும் வரையலடி.
இப்ப என்ன உண்டு இதெல்லாம் வந்துட்டுதோ?
அதுதான்
அப்ப நேற்று நான் சொல்ல நீ நினைச்சிருக்க, நான் சும்மா சொல்றேன்.
அதான் நான் நீ சும்மா சொல்லி கொண்டு இருக்கிறேன்.
எவ்வளோடா போட்ட நீ?
60,000.
என்ற கடவுளே, 60,000 ரூபாய் காசு அம்மாவுக்கு தெரிஞ்சா கொன்றுவா. மூதேவி, அப்பவும் நான் சொல்ல சொல்ல, நான் சொல்ல சொல்ல உனக்கு சகோதரம் உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு சில கிலோ நீ கொடுத்த மாதிரி எஞ்ச 50,000 ரூபாய் வந்துட்டு.
நான் கேட்கலடி. உண்ட சொல்ல கேட்கலடி.
நான் அந்த ஃபேக் ஐடிக்கு யாரோ ஒரு ஆளுக்கு போய் எல்லாம் ஃபேஸ்புக் எல்லாம் போட்டு 50,000 இன்றைக்கு விடிய ஆன்சர் என்ன காசு வந்துட்டு. ஐயோ, நான் அந்த சந்தோஷத்துல பட்டி அடிச்சு நிக்கிறேன்.
அடி அப்படி அது சொல்லிடுவாடி.
கிழிச்சேன். நீ கொடுத்தனே இல்ல, நான் அப்படி அப்படி நான் உனக்கு எதிரி மாதிரி என்ன? நான் நேற்று நான் சொன்னோன்னா நீ எனக்கு கொடுத்துட்டு 60,000 ரூபா நீ எடுத்துக்க. ஒரு நான் அம்மாட்ட சொல்றேன்,
அடி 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 சொல்லாடி சொல்லாடி, அம்மாட்ட சொல்லாடி.
நான் அம்மாட்ட சொல்லுவேன்.
சொல்லாடி அக்கா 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 சொல்லாடி அக்கா.
உத்தரவாயே.
ஐயோ ஐயோ, 60,000 ரூபாய் காசை கொடுத்துட்டேனே. ஐயோ, 60,000 ரூபாய் கொடுத்துட்டேனே. இந்த வாட்ஸ்அப்ல இந்த ஒரு மெசேஜை போட்டுட்டு எனக்கு இப்படி எல்லாம் கழிச்சு போட்டு இப்படி ஏமாத்தி விட்டாங்களே. 60,000 ரூபாய் காசு ஒருத்தரை ஏமாந்துறாங்க, இப்படி ஏமாந்துறாங்க. ஐயோ ஐயோ, 60,000 ரூபாய் கொடுத்துட்டேனே. ஐயோ, என்ன செய்யறேன்னு தெரியாதே. வாட்ஸ்அப்ல யாருக்கு மாட்டேன் மெசேஜ், இந்த ஃபேஸ்புக்ல மெசேஜ் அதுகள் வந்தா யாரும் ரிப்ளை பண்ணாங்க. அது யாரும் ரோங் இதுல இருந்துலாம் வேணுமென்று காசு அடிக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த 60,000 ரூபா போயிட்டு.